ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கிடைக்கக்கூடிய பிசி நம்பரை மட்டுமே சூஸ் பண்ணி கூட நீங்கள் பிசி அப்படின்னு எழுதலாம். எழுபத்தி நாலு எண்பத்தேழு முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு ஜீரோ ஒன்று அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் பிசியில் எடுத்துகிட்டு ஒரே ஒரு செட் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அஞ்சு உங்களுக்கு மேஜராக இதில் கலந்து கூட உங்களுக்கு விளையாட முடிஞ்சதுன்னா விளையாடுங்க, சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இந்த ஃபோர் டிஜிட் பேட்டர்னை முடிந்தவங்க ட்ரை பண்ணுங்கள். முடியாதவர்கள் நான் கொடுத்த இந்த நம்பரை, சரிங்களா, இந்த நம்பர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வெற்றியுடன் இந்த நாளை தொடங்குவோம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.